நம்மக்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி டேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேட்டில் வந்துட்டு weekends மட்டும் எப்படி ஹைலைட் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வந்து கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த டேட் ரேஞ்சை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கில் நியூ ரூல் வந்து கொடுத்துட்றேன். இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆப்ஷன் வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து ஈக்குவல் டு போட்டு ஃபஸ்ட்டு ஆர் கொடுக்குறேன். ஆர் எதுக்காக கொடுக்குறேன் அப்படின்னா நம்ம வந்துட்டு ரெண்டு வந்து ஹைலைட் பண்ண போகிறோம். So Saturday and Sunday. So அதனால் வந்து நான் ஆர் வந்து கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ப்ராக்கெட் போட்டுட்டு வீக் டே அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். வீக் டே ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிவிட்டு இந்த டேட்டா வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணுதோ அந்த செல்லை வந்து கொடுத்துட்றேன். எனக்கு D4ல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ திரும்ப க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு ஈக்குவல் டு 1 கொடுத்துட்றேன். இந்த 1ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சண்டே. ஸோ சண்டே வந்து ஹைலைட் பண்ணணும், அதனால் 1 கொடுத்துட்றேன். அதே மாதிரி சாட்டர்டே வந்து ஹைலைட் பண்ணணும். ஸோ திரும்ப வீக் டே அப்படின்ற ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் D4. D4ல் தான் என் டேட்டா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ D4 கொடுத்துட்றேன். திரும்ப க்ளோஸ் ப்ராக்கெட் ஈக்குவல் டு 7. 7ன்றது சாட்டர்டே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபார்மட்டிங் பண்ணணும். ஃபார்மட்டிங்கில் போயிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட்டு க்ரீன் கலர் லைட் ஷேடான ஒரு க்ரீன் கலர் கொடுத்துட்டு ஜஸ்ட் ஓகே கொடுத்துட்டு இப்போ ஓகே கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கெங்கே வந்து வீக்கெண்ட்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்துட்டு நம்ம கொடுத்த கலரில் வந்து ஹைலைட் ஆகி வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டேட்ஸில் வந்து மண்டே மட்டும் ஹைலைட் பண்ணணும், இல்லை டியூஸ்டே மட்டும் ஹைலைட் பண்ணணும் அப்படின்னா வந்து ஈஸியாக ஹைலைட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.